வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவான், குஜன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய தாக்கத்தை திருமணத்தில் கொடுக்கக்கூடிய, மங்களமே அமையா அமையிறதுக்கும் மங்களமே அமையாமல் போகிறதுக்கும் இந்த செவ்வாய் தன்னுடைய கூட சேர்ந்த கிரகத்தை வச்சு முடிவு பண்ணும். ஆண் பெண் இருபாலருக்கும் மங்களத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சொல்லுவாங்க ஜோதிடத்தில். செவ்வாய் வலுவில்லாமல் ஒரு மனிதன் இந்த பூலோகில் பிறந்தவங்க செவ்வாயோட பலம் இல்லாமல் ஒரு வீடு வாசல் கட்டிட முடியாது. சகோதரன் நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. ஒரு இடம், ஒரு ஒரு சிறு பகுதி, ஒரு ஒரு அடி சென்ட்டு நம்மளுக்கு ஒரு சென்ட்டு அல்லது ஒரு அடி கூட அமையணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் பலமாக இருக்கணும். நாலாம் பாவகமும் பலமாக இருக்கணும். இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது செவ்வாய்ன்னு சொல்லலாம். முருகனை இதுக்கு அதிதேவதையாக சொல்லியிருப்பாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது இந்த செவ்வாயோடைய தன்மை, இதனுடைய பொது கருத்து என்ன, புராணங்களில் செவ்வாயை எவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது, அது ஏன் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்களில் ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நிஜமானதா இல்லை அங்கே அதுக்குள்ளே உள்ள ஏதாவது ஒரு கருத்துக்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் இந்த செவ்வாயோடைய வழிபாடு எப்படி, இந்த செவ்வாயை எப்படி வழிபாடு சென் பண்ணுனா நம்மளுக்கு நல்ல பலன் நம்மளுக்கு அவர் தருவார். செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் கெட்டிருந்தாவோ இல்லை பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்ததுனாவோ என்ன நடக்கும், அதுக்குண்டான வழிபாடு என்ன, மந்திரங்கள் என்ன, எத்தனை முறை உச்சரிக்கணும், அதனுடைய பீஜ மந்திரம் என்ன, இந்த செவ்வாயோடைய இயந்திரங்கள் வரும், எண் வடிவ இயந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த இயந்திரத்தை எத்தனை முறை வழிபாடு பண்ணி அதை நம்ம அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இடம், வீடு, வண்டி வாகனம் இது எல்லாமே நம்மளுக்கு அமையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், இந்த செவ்வாய் நல்ல பலமாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய தைரியமே குறைஞ்சி போயிடும். ரத்த சம்பந்தப்பட்ட கிரகம், உறவுகள் எல்லாம் நம்மளை விட்டு போவாங்க. இது பாவ இடத்துல இருந்தது அப்படின்னா சகோதரன் உதவி செய்ய மாட்டாங்க, எதிரியாக மாறிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபோர்ஸான தன்மை அந்த உடம்புல இருக்காது, ஸ்பீடு கிடைக்காது, ஸ்லோவாயிரும். இவர் சனி கூட செவ்வாய் கூட சேர்ந்துட்டா என்னுடைய தாக்கம் கட்டுக்கடங்காமல் இருக்குன்னு சொல்லலாம்.
இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இதுக்கும் ஒரு முன்னோர்கள் ஒரு வழி வச்சுருப்பாங்க இல்லையா? சரிப்பா, பாவகிரகம் ஒரு பாவகிரகத்தோடு சேர்ந்து செவ்வாய் இந்த மாதிரி தன்மையை இழந்துட்டார், என்ன பண்ண முடியும்? இது இந்த செவ்வாயோட கதிர்வீச்சை உடம்புக்கு வாங்கறதுக்கு என்ன விதமான வழிபாடு செஞ்சால் அவர் வருவார்? முருகன் எதுக்கு இவங்க கூட முருகனை படைச்சாங்க? அவங்கள வழிபாடு பண்ணுற நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி சிறுக சிறு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் யார், இவரை பற்றியுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத நம்மளோட வழிபாட்டுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். ஒரு பொருளை நம்ம எடுக்கிறோம், அதை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா முழுசாக அந்த பொருளுடைய தன்மையை நம்ம வாங்கிக்கணும் உள் மனசுக்குள்ளே. அப்போ தான் அதனுடைய ஆதிக்கம் முழுசாக நம்ம வாங்க முடியும். என்ன ஒரு பொருள் நினைக்கிறோமோ நீங்கள் அதுவாகவே மாறும்போது அந்த பொருளுடைய காரகத்துவம் உடம்புக்குள்ளே வரும் அப்படிங்கிறது இயற்கையோட விதி. அதுதானே, என்னென்ன நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி போயிடுறோம். அதுக்காக தானே சொன்னாங்க நல்லதே நினைன்னு சொல்லி. அதே போல தான் செவ்வாயை பற்றி தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் நம்ம பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவரை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு அணுவிலையும் செவ்வாய் இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் வேலை செய்வார், இப்படித்தான் புராணங்களில் அவர் கதை சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாயோடைய முழு அனுகிரகத்தை நம்மளால் வாங்க முடியும். அந்த மந்திரங்கள் நம்மளுக்கு பலத்தை கொடுக்கும். முழுசாக நம்மளுக்கு அதனுடைய அத்தனை கதிர்வீச்சுகளும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க உண்டு. சரி, இந்த ஜோதிடத்திலும் சரி புராணங்கள்லேயும் சரி செவ்வாய் மிக பலமான ஆள். ஏன் நிறைய பெண்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் நின்று அது தோஷமே இல்லை அப்படின்னாலும் கூட தோஷத்தை இன்னைக்கு தரக்கூடிய அளவுக்கு செவ்வாய் வலுவாயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு நாலு ஏழு எட்டில் செவ்வாய் தோஷம், ஆனால் அதுக்குண்டான பரிகாரம் பெருசாக யாரும் எடுத்துக்கிறது இல்லை. நிறைய பரிகாரங்க இருக்குது. பரிகாரம்னா இப்போ மேசம் விருச்சிகத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை, மகரம் கடகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை, குரு கூட சேர்ந்தா, சுக்கிரன் கூட சேர்ந்தா, ஒரு சுபகிரகங்களோட சேர்ந்து நின்று நின்றுட்டா அப்படின்னா தோஷம் இல்லை அப்படிங்கிறத ஏனோ மறந்துட்டு இன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை மிக வலிமையாக பேசிகிட்டு இருக்கோம். சரி, அது இன்னொரு வீடியோவில் நம்ம தனியாக பார்க்கலாம். இப்போது செவ்வாயோடைய வழிபாடு நம்ம செய்யணும். இடம் கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் அமைய மாட்டேங்குது, வண்டி வாகனங்கள் எனக்கு சரியாக அமைய மாட்டேங்குது, சகோதரன் கூட விரோதம் பாராட்டுறார், ஒரு ஸ்பீடு என் உடம்புல இல்லை, எதையும் டக்குன்னு என்னால் முயற்சி பண்ணி செய்ய முடியல, ஒரு சண்டை சச்சரவு வெளியே நடந்துட்டு இருந்தால் அங்கே போய் பார்க்குறதுக்கு எனக்கு பயம், ரத்தத்தை கண்டா பயம், இதெல்லாம் என் ஜாதகத்தில் ஏன் வருது? இல்லை ஒரு சண்டை சச்சரவுக்கு நான் போகிறேன், ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே போய் நான் விளக்கி விட உள்ளே போவேன். ரத்தத்தை பார்த்தா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, மயக்கமே வராது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் கிடந்தால் அள்ளி தூக்கி நெஞ்சோடு நினச்சி கூட்டிகிட்டு போய் காப்பாற்றக்கூடிய தன்மை என்கிட்ட இருக்குது அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இன்னும் வலுப்பெற, இல்லை அந்த செவ்வாயோட தாக்கம் குறைஞ்சவங்க இன்னும் அதை அதிகப்படுத்திக்க உடம்புல என்ன செய்யணும்? அதுக்கு செவ்வாயை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். அறிமுகம் செவ்வாயை பற்றி. இந்த மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதினு சொல்லுவாங்க. இவர் போர் கடவுள் அப்படின்னு சொல்லணும். ஒரு போர் நடக்குது அப்படின்னா இந்த தெய்வத்தை வணங்குவாங்க. சக்தி, ஆற்றல், செயல்பாடு, ஆசை, வேகம், கோபம், உயிர் மேலே இருக்கக்கூடிய ஆசை, காம ஆசை, ஒரு துணிச்சல், சாகசம், இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு பலமாக இருக்கும். பொறுமையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் நல்ல பலமாயிட்டான், எதுக்கெடுத்தாலும் கோபமியா கை நீட்டிடுறாங்க. தம்பி நீ அங்கிருந்து வா, இவன் என்னை அடிச்சு போட்டான், என் தம்பி என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? செவ்வாய் வலுவாக இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் தரக்கூடிய காம ஆசைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நிறைவேற்றி வைக்கிறது இவர் தான். மனசு தொடர்பானது. ஆனால் செவ்வாயோடைய காமம் அப்படிங்கிறது உடல் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். சரி, இந்த செவ்வாயை பற்றி ஒரு பொது கருத்தை பார்க்கலாம். மங்களகாரகன்னு சொல்லுவாங்க, குஜன்னு சொல்லுவாங்க. ஒரு எரியும் தணல் போன்ற ஒரு சிவந்த நிறம் கொண்ட முன் அப்படின்னு சொல்லுவாங்க. மகரத்தில் உச்சமும் கடகத்தில் நீசமும் அடையக்கூடிய அதிகாரம் செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய் ஒரு அசுப கிரகமாக தான் நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறோம். இந்த பொறியியல் வல்லுநர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் செவ்வாயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர், படைக்கு ஒரு படைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், இயந்திரங்களில் மிகப்பெரிய திறமையாக அதை ரெடி பண்ணி அதை தயார் பண்ணக்கூடிய ஆற்றல். ஒரு விபத்து நடக்குதுன்னா அங்கே செவ்வாய் இல்லாமல் நடக்காது. ஒரு போர் நடக்குதுன்னா, ஒரு சண்டை சச்சரவு நடக்குதுன்னா அங்கே செவ்வாய் ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும், வன்முறை. இந்த செவ்வாய் ஜோதிடத்தில் இந்த கடக சிம்ம லக்கணக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தருவராக அமைவார். பத்தாம் இடத்துல திக்பலம் பெறும்னு சொல்லுவாங்க செவ்வாயை. இதனோட இருபத்தெட்டு வயசில் செவ்வாயோடைய முழு அதிகாரத்தை ஒரு நல்லபடியாக ஒரு சரியான இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா ஒரு மனிதனுக்கு இருபத்தெட்டு வயசில் செவ்வாயோட தாக்கத்தை உடம்புல பார்க்கலாம், அவருடைய செயலில் பார்க்கலாம். நல்ல கட்டுடல் கொண்ட இளைஞனா இந்த மிலிட்ரியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு அப்படியே நெஞ்சு நிமித்திட்டு இருப்பாங்க. இவங்களாம் செவ்வாயோடைய அதிக தாக்கத்துக்கு உண்டானவங்க, நன்மை கொடுக்கக்கூடியது, உடம்புல பலத்தை கொடுக்கும். சரி, அதுக்கு அடுத்தது இந்த செவ்வாய் புராணங்களில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். புராணங்களில் செவ்வாய்க்கு பூமி தாய்க்கு பிறந்த மகனாக கருதப்படுது. சர்வன் அப்படின்னு என்ற வில் வீரனுக்கும் விகேசி அப்படின்னு பெயர் கொண்ட பூமிக்கும் பிறந்தவன் தான் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு புராணம், பழைய புராணங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் புராணங்களை பல விதமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
இப்போது பூமி தாய்க்கு பிறந்தவர் செவ்வாய், பூமிக்காரகன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இது எதுக்கு நம்ம சொல்லப்பட்டிருக்கு? பூமி தாய்க்கு பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? எதுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், பூமியோடைய அனுகிரகம், அந்த மண் சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம உடம்போட ஒட்டணும், அந்த மண் நம்மளுக்கு நிறைய கிடைக்கணும், இடமா வண்டியா வா சாரி இடமா வா பங்களாவா இப்படி கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாயோட அனுகிரகம் எல்லாம் முடியவே முடியாது. அதே போல் அதே மற்றொரு புராணங்களில் பெண் உறவு இல்லாமல் சிவனிடமிருந்து தோன்றிய சக்தி கார்த்திகேயன் என்னும் முருக கடவுளாக உதித்தது இவனே, அப் அந்த அவன்தான் செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி மற்றொரு புராணம் நம்மளுக்கு இருக்குது. பன்றி வடிவம் சொல்லி தெரியும் இல்லையா உங்களுக்கு? வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவோட கூடிய பூமாதேவி ஒரு பவளத்தை இந்த இணைவில் பயனாக பெற்று அதை கடலில் விட்டுறாங்க. அதிலிருந்து பிறந்தவனே செவ்வாய். செவ்வாயின் ரத்தினக்கல் பவளம் என்பதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். செவ்வாயோட ரத்தினம் இருக்குதையா, அது வந்து பவளம். அது வந்து நம்மளுக்கு இவங்க மூலியமாக தான் கிடைச்சிது, மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் கிடைச்சது அப்படின்னு ஒரு புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பூமியிலிருந்து பிறந்தவன் குஜன், பூமியோடைய மகன் புத்திரன் அப்படின்னு சொல்லி இவருக்கு இன்னொரு பேர் பௌமன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த பௌமன் அப்படிங்கிற பேர் வந்து பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இருக்குது. நிறைய பேர்கள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவருக்கு ஒரு வந்து ஒவ்வொரு பேரை ஒவ்வொரு விஞ்ஞானிகள். ஏன்னா அந்த காலத்து சித்தர்கள் அப்படிங்கலாம் மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய சித்த புருஷர்கள் சொல்லுவோம் இல்லையா? இவங்கெல்லாம் அந்த கோள்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து தான் ஆராய்ச்சி பண்ணாங்க. மேலே ராக்கெட்டை விட்டும் பண்ணல, போயும் பார்க்கல. த எண்ணத்தின் மூலியமா, மனசு மூலியமா மிக ஒரு மிக ஒரு நிலைக்கு அதை ஆட்படுத்தி ஒரு புள்ளியில் நிப்பாட்டி மேலே என்ன நடக்குது, செவ்வாய் யார், இப்படி எப்படி இருப்பார், எப்படி சொன்னால் மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய தெளிவாக்கிக்கிட்டு மக்களுக்கு புரிய வச்சாங்க. செவ்வாயோட கதிர்வீச்சு இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி. விஷ்ணுவுடைய வியர்வை துளி பூமியில் விழ அதில் அதிலிருந்து ஒரு சிவந்த நிறம் உள்ளவனாக பிறந்த லோகிதாங்கள் அப்படிங்கிறவர் பிரம்மனை குறித்து கடும் தவமேற்றி, மிகப்பெரிய கடும் தவம் பிரம்மனை குறித்து கிரக அந்தஸ்து பெற்று அவனே செவ்வாயானான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லோகிதம் அப்படின்னு சொன்னால் என்னன்னாக்கா சிவப்பு நிறம்னு பொருள். சிவபுராணத்தில் சிவனுடைய வேர்வையை விழ அதிலிருந்து பூமியில் தோன்றியவனே செவ்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதில் எதை சொல்ல வராங்கன்னு நம்மளுக்கு புரியும். லோகிதம் அப்படின்னா சிவப்பு நிறம். அவங்க சொல்ல வந்தது என்ன அப்படின்னாக்கா, ஐயா அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் நான் மேலே போய் என் மனசை கொண்டு தெரிஞ்சுக்கிட்டதில் இவர் மிகப்பெரிய ஒரு கடுமையான சிகப்பு நிறத்தில் லோகிதம் அப்படின்னு சொல்கிறார், சிவப்பு நிறம் இது கொண்டவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம புரிய வைக்கிறதுக்கு இந்த தன்மையை நம்ம கொடுத்தாங்க. விஷ்ணுவோடைய வியர்வை துளியில் பூமியில் விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வியர்வை துளினா அங்கிருந்து வடிஞ்சு வர ஒரு ஒரு பிட்டு, ஒரு சின்ன, அதாவது பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு சின்ன பிட்டு செவ்வாயோடைய தாக்கத்தோடு விழுகும், அது சிகப்பு நிறமாக இருக்கும்னு சொல்ல வந்தாங்க. அதே சாலையில் பாரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவன் செவ்வாய். நான்கு கைகள், தலையில் கிரீடம், சிவப்பு மாலை, சிவப்பு ஆடைகள், ஆட்டு வாகனம், செங்கோல், திரிசூலம், அபயம் மற்றும் இந்த வரதம் சொல்லும் இல்லையா, வரமளிக்கக்கூடிய முத்திரை, இது ரெண்டு கைகள் கொண்டு செவ்வாய் விளங்குறதா வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க தெய்வங்களை. நம்மளுக்கு இதுதான், இப்படித்தான் நம்ம வணங்கணும். இதுக்குள்ளே எல்லா அம்சமும் அடக்கும் இந்த தெய்வத்துக்குள்ளே. அந்த செவ்வாயுடைய தன்மை நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, அதனோட உருவம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத வடிவமைச்சு அதை வழிபாடு செஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறத சொல்லி வச்சுருப்பாங்க. சரி, இந்த புராணங்களில் பவிஷ்ய புராணம்னு சொல்லி ஒன்று இருக்கும், உங்களுக்கு தெரியும். அது என்ன கூறுது அப்படின்னாக்கா, ஒரு செப்பு தகட்டில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாயோட இயந்திரத்தை வரைய வர வரையணும். தங்க வடிவிலான செவ்வாயோடைய சிலையை அதனுடன் வைத்து வணங்கணும். செப்பு, தங்கம், சிவப்பு நிற ஆடைகள், வெல்லம், சிவப்பு சந்தனம், சிவப்பு மலர், குங்குமப்பூ, சிவப்பு நிற பசுக்கள் போன்றவற்றுக்கு தாகரம் அளிப்பது செவ்வாயோடைய அருளை மிகப்பெரிய அனுகிரகமாக நம்மளுக்கு வாங்கலாம். இந்த செம்பு தகு செப்பு தகட்டில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதனோட எந்திரத்தை வரைஞ்சி செவ்வாயோடைய சிலையை, தங்கத்திலான சிலையை வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம், கோடீஸ்வர யோகம். இடம், வீடு, வண்டி, சாரி இடம், இந்த வீடு, வண்டி வாகனமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்காம போகாது. அதெல்லாம் நம்மளை நம்மளால் கொண்டுகிட்டு வந்துட முடியும் இந்த வழிபாட்டு மூலியமாக. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது சுக்லபட்சம் தசமியில் ராட்சத வருஷம் அனுச நட்சத்திரத்தில் ஆவணி மாதம் பிறந்தவர் செவ்வாய். இவர் வந்து அவந்தி அப்படிங்கிறவுடைய நாட்டுக்கு அதிபதினு சொல்லலாம். இவருடைய துதி வியாசர் அப்படிங்கிற முனிவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, செவ்வாய் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இந்த வீரத்து சாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத் அப்படிங்கிற செவ்வாயோட காயத்ரி. இது வந்து வியாசர் அருளியதான் நம்மளுக்கு புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை திரும்ப திரும்ப நம்மளுக்கு சொல்ல சொல்ல மனோதைரியம் ஏற்படும், ஒரு விதமான ஒரு உடம்புல தெம்பு ஏற்படும். ஒரு போட்டி, ஒரு பந்தயங்களை கலந்துக்கிறவங்க இந்த காயத்ரி சொல்லிட்டு போகும்போது கட்டாயம் வெற்றி நிச்சயம். இந்த செவ்வாயை மிக பலமாக நம்ம வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தோம்னா, இல்லை நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்மளுடைய தெரிஞ்சவங்ககிட்ட யாருக்காவது கொஞ்சம் பலம் குறைஞ்சவங்களா இருக்காங்க, எதை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாயோட காயத்ரியும் செவ்வாயோடைய மந்திரங்களும் செவ்வாயோடைய எந்திரங்களும் மிக பலமளிக்கிறதா இருக்கும். துணிஞ்சு ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் போகிறது, பணம் நம்ம கொடுத்துருப்போம், அங்கே போய் கேட்கும்போது நாம் த ஒரு தன்மையாக கேட்குறது, ஐயா எப்படியாவது பணம் கொடுத்துருங்க சாமி. நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கடுகடுப்பாகவே இருக்கும், சிரிக்கவே மாட்டாங்க. செவ்வாயோட ஆதிக்கம். ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரை பார்த்தீங்க அப்படின்னா சிரிக்கவே மாட்டார், எந்நேரமும் கடுகடுப்பாக முகத்தை வச்சுருப்பார். அந்த கடுமைத்தன்மையை கொடுக்கக்கூடியது செவ்வாய். மழையை குடிக்கக்கூடியதும் அவன் தான், அதை நிறுத்தவனும் அவன் தான். மழை வந்தால் கொடுப்பார், அதை சுத்தமாக இல்லாமல் பண்ணுறதும் அவன் தான். எல்லோரும் மனசுலேயும் அம்சம் அப்படிங்கிற ஏற்படுத்தவனும் அவன் தான். பூமியினோட மகனும் ஒளி வீசுபவனான செவ்வாயை திரும்ப திரும்ப நம்ம வழிபட நம்முடைய பலம் கூடும். நெஞ்சை நிமித்திட்டு போகிறாண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செவ்வாயோட பலம். சரி, இந்த செவ்வாயை வழிபாடு பண்ணுறதுக்கு உண்டான முறையை நம்ம பார்க்கலாம். இதனோட செவ்வாயுடைய அதிதேவதை முருகன். சிவனை வணங்குறதும் அவருக்கு உண்டான துதியை கூறுறதும் மிகப்பெரிய பலம். இந்த செவ்வாய்க்கு ஒரு மூல மந்திரம் சொல்லி நம்மளுக்கு முன்னோர்கள் வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. சிம்பிளாக ஓம் க்ரம் க்ரீம் க்ரௌம் சக பௌமாய நமக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூல மந்திரத்தை ஒரு நாற்பது நாளில் ஏழாயிரம் தடவை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா மற்ற செவ்வாயோட துதியும் கூறலாம். இது இது கொஞ்சம் அந்த கண்டினியூவாக கூறுறது. இதை சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய பலம். என்னால் வீடே கட்ட முடியல, ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியல, எப்போவுமே வாடகை வீட்டிலேயே குடியிருக்கிறேன், என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மந்திரம் உங்களுக்கு கை கொடுக்கும். கோதுமை ரொட்டி, சர்க்கரை சேர்ந்த இனிப்பு, இந்த வெள்ளை எள் கலந்தது, அந்த இனிப்பில் எள் வெள்ளை எள் கலந்துக்கலாம். இந்த துவரை இருக்கு இல்லைங்களா, இப்போல்லாம் தெரியுமோ தெரியாதோ, பழையெல்லாம் துவரை இருக்கும். இந்த துவரையை செவ்வாய்க்கிழமை தானம் கொடுக்கறது. அதே சமயத்தில் இந்த துவரையை தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மனமாகாத ஒரு மனம் திருமணம் முடிக்காத ஒரு ஆணுக்கு தானம் அளிக்கணும். இது ரொம்ப முக்கியம். விரதம் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக நம்மளுக்கு இருக்கணும், விரதம் இருக்கணும், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கணும். இந்த செவ்வாய் உகந்தமான பூஜை எது அப்படின்னா கார்த்திகேய பூஜை, இல்லை ருத்ராபிஷேகம் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இந்த செவ்வாயோட தசை நடந்தாவோ ஏழு வருஷ காலம் நடக்கும் இல்லையா, அந்த தசை செவ்வாய் தசை நடந்து செவ்வாய் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அந்த கதிர்வீச்சை வாங்குறதுக்கு மூணு முக ருத்ராட்சம் கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். செவ்வாய் ஈஸியாக ரிசீவ் பண்ணி கொடுத்துரும். சரி, இதனோட செவ்வாயோட சிம்பிளான ஏதாவது பரிகாரத்தை பார்க்கலாமா? அது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த செவ்வாய் நம்மளுக்கு பலமில்லைன்னு உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சு இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்த்துக்கணும். செவ்வாய் பலமாக இல்லையா? பலமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக செய்யணும். பலமாக இருந்தால் அப்படியே மேலோட்டமாக மந்திரங்களை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருந்தால் போதும்.
செப்பு பாத்திரங்களை உபயோகம் பண்ணலாம். எப்பவுமே சிவப்பு நிற ஆடை அணிஞ்சிக்கலாம். ரெட்டு நல்ல கைக்குட்டையில் வச்சுருப்பாங்களே, துண்டு கைக்குட்டை, இதெல்லாம் நம்மளுக்கு சிவப்பு நிறத்தில் வச்சுக்கலாம். நெத்தியில் சிவப்பு சந்தனத்தால் திலகம் அணியிறது, பொட்டு வச்சுட்டு போகிறோம் இல்லையா, அது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கொண்டுகிட்டு போனோம்னா செவ்வாயோடைய தாக்கம் நம்மளுக்கு முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த எண் வடிவ இயந்திரம்னு சொன்னோம் இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அது ஒம்பது கட்டம் இருக்கும். ஒம்பது கட்டத்தில் மேல் வரிசையில் எட்டு ஒம்பது நாலும், இரண்டாவது வரிசையில் மூணு ஏழு பதினொன்றும், மூன்றாவது வரிசையில் பத்து அஞ்சு ஆறு, இந்த மூணு லைன் இருக்கும். முதல் வரிசையில் எட்டு ஒம்பது நாலு, இரண்டாவது வரிசையில் மூணு ஏழு பதினொன்று, மூன்றாவது வரிசையில் பத்து அஞ்சு ஆறு. இந்த எண்களை எழுதி அந்த பீஜ மந்திரம் சொன்னோம் இல்லையா, செவ்வாயோட பீஜ மந்திரம், அதைய முழுசாக எத்தனை முறை நான் சொல்லியிருக்கணும் அத்தனை முறை வழிபாடு செஞ்சு இந்த எந்திரத்தை பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அல்லது எந்திரமாக தரித்து ஒரு சத்தில் அடித்து நம்ம இடுப்பில் கட்டிக்கலாம், இல்லை கழுத்தில் போட்டுக்கலாம். மிகப்பெரிய பலம், ஒரு சோர்வும் நம்மளுக்கு வராது. ஆப்போசிட் எதிரி நம்மளை வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கீழே இறங்கி போயிடுவாங்க. இந்த செவ்வாய் எந்தெந்த பலனை கொடுக்கும் தெரியுமா? இந்த செவ்வாயோட எந்திரத்தை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வழிபாடு பண்ணி நம்ம அடுத்து அணிஞ்சுக்கிறோமோ வச்சுக்கிறோமோ என்ன கொடுக்கும்னா, காலம் கடந்த திருமணத்தை சீக்கிரமாக முடிச்சு வைக்கும். இந்த கருச்சிதைவு அடிக்கடி ஏற்படுது இல்லையா, அந்த பெண்கள் வந்து இந்த எந்திரத்தை நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கட்டாயம் இந்த எந்திரத்தை அணிஞ்சிக்கிட்டாங்கன்னா செவ்வாயே மகனாக பிறப்பான்னு சொல்லி ஒரு ஐதீகம். வாங்கிய கடன் திருப்பி கொடுக்கவே முடியல, எப்பவுமே கடன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாயோடைய முழு அனுகிரகத்தை வாங்கலாம் இந்த எந்திரம் மூலியமா. செல்வம் சொத்து நிறைய வச்சுருந்தோம், பூரா இழந்து போயிட்டோம். அது செவ்வாயினால தான் நடக்கும். ஏன்னா அதுக்கு உண்டான அதிபதியாக வந்தான். இந்த எந்திரங்கள் முழு பலனை கொடுக்கும். கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் உள்ளவங்க, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயோடைய எந்திரம், செவ்வாயோடைய காயத்ரி, இந்த மூலமந்திரங்களை உச்சரிக்கிறது, செவ்வாயோடைய அனு அனுகிரகம் முழுசாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போது இந்த செவ்வாயோடைய முழு அதிகாரத்தை பார்த்தோம். எந்த விதத்துலையாவது நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் ஒரு சில குறைபாடோடு இருக்குது, மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, பாவகிரகத்தோட சேர்க்கை ஏற்று போ பட்டு போச்சு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எந்திரங்களை வழிபாடு செஞ்சு அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.